எந்தாய் போற்றி கடையிடை கங்கை தரித்தாய் போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி சேரா திருவை ஆரா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி கண்ணாரமுத கடலே போற்றி.
ஏகம்ப துறையனதாய் போற்றி பாகம் பேணொரு ஆனாய் போற்றி.
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி குற்றால தம் கூத்தா போற்றி.
கோகழி மேவிய கோவே போற்றி ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி.
வாங்கார் பழனத்து அழகா போற்றி கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி.
அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி எட்டி தன்னில் கீழிரு மூவர்க்கு.
ஆத்திகு அருளிய அரசே போற்றி தென்னாடு உடைய சிவனே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஏன குருளைக்கு அருளினை போற்றி.
மான கைலை மழையாய் போற்றி அருளிட வேண்டும் அம்மான் போற்றி.
என்கெட அருளும் இறைவா போற்றி தளர்ந்தே நடியேன் தமியேன் போற்றி.
களங்குள கருத அருளாய் போற்றி அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி.
நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி அத்தா போற்றி ஐயா போற்றி.
நித்தா போற்றி நிமலா போற்றி பத்தா போற்றி பவனே போற்றி.
பெரியாய் போற்றி பிரானே போற்றி அரியாய் போற்றி அமலா போற்றி.
மறையோர் கோள நெறியே போற்றி முறையோ தரியே முதல்வா போற்றி.
உறவே போற்றி உயிரே போற்றி திரவே போற்றி சிவமே போற்றி.
மஞ்சா போற்றி மணலா போற்றி பஞ்சேர் அடியார் தங்க போற்றி.
அளந்தே நாயேன் அடியேன் போற்றி இளங்கு சுடர்யம் ஈசா போற்றி.
கவைதலை மேவிய கரணே போற்றி குவைப்பதி மடிந்த கோவே போற்றி.
மலைநாடுடைய மண்ணே போற்றி களையார் அருகே சரியாய் போற்றி.
திருக்கழு கொன்றில் செல்வா போற்றி பொறுப்பமர் போவன தரணே போற்றி.
அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி மருவிய கருணை மலையே போற்றி.
துரியமும் இறந்த சுடரே போற்றி தெரிவதாகிய தெளிவே போற்றி.
கோலாமுத்த சுடரே போற்றி ஆளானவர்க்கு அன்பா போற்றி.
ஆரா அமுதே அருளே போற்றி பேராயிரம் உடை பெம்மான் போற்றி.
தாலி அருகில் தாராய் போற்றி நீலொளியாகிய நிறுத்தா போற்றி.
சந்தன சாம்பின் சுந்தர போற்றி சிந்தனை கரிய சிவமே போற்றி.
மந்திர மாமலை மேயாய் போற்றி எந்தமை உய்ய கொள்வாய் போற்றி.
ஒளிமுளை புல்வாய்க்கு அருளினை போற்றி அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி.
கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி இரும்புலன் புணர இசைந்தனை போற்றி.
பணிவுற பயின்ற பாவக போற்றி அடியொடு நடியிடு ஆனாய் போற்றி.
நரகடு சுவர்க்கம் நாள் நிலம் புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி.
ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி செழுமல சிவகுலத்தரசே போற்றி.
பரநீர் மாலை கடவுள் போற்றி துளுவார் மையல் துணிப்பாய் போற்றி.
தெளிவாய்ப்பு ஒன்று அறியானாயன் குளித்த மாலை கொண்டருள் போற்றி.
புறம்பரம் எரித்த புரணா போற்றி பரம்பரஞ்சோதி பரனே போற்றி.
போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி போற்றி பிராண காரண.
போற்றி போற்றி ஜய ஜய போற்றி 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 ஜய ஜய போற்றி. திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
அகம்பெணர் ஆனாய் போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா.